நான் BNS சட்டத்தில் 3 புஸ்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று ஆங்கிலத்தில் எழுதியிருக்கேன், அதை சென்ட்ரல் லா பப்ளிகேஷன்ஸுங்க கம்பெனி வெளியிட்டிருக்காங்க. அது அமேசான் ஆன்லைன் ஸ்டோரில் கிடைக்கி. அது இல்லாமல் பெரிய புஸ்தக கடைகளில் கிடைக்கும். அது ஆங்கிலத்தில் எழுதியிருக்கேன். அது இல்லாமல் தமிழில் ஒரு புக்கை எழுதியிருக்கேன். அது 700 பேஜஸ் இருக்குது. 400 கேஸில் அதில் கொடுத்துருக்கேன். அதனுடைய விலை 800 ரூபா. அந்த புஸ்தகமும் புஸ்தக கடைகளில் போனீங்கன்னா கிடைக்கும். கோர்ட் வாசல்லையே வேறு எங்கேயோ விற்பாங்க, புக் ஸ்டால்லையும் கிடைக்கும். அது இல்லாமல் அந்த புத்தகம் என்கிட்ட நேரடியாக கிடைக்கும். இந்த ஸ்லைடில் அந்த நம்பரை கொடுத்துருக்கோம். வில்லியம் வில்ஃப்ரெட் பப்ளிகேஷன் கம்பெனியில் நேரடியாக கிடைக்கும். இந்த புக்கு கொஞ்சம் அதிகமான அளவில் விரிவாக இருக்குங்கனால மாணவர்களுக்காக கொஞ்சம் சின்னதாக வேணும்னு பலர் கேட்டதுனால இந்த புக்கில் உள்ள மூல சட்டத்தை மட்டும் எடுத்துட்டு, அதாவது பேர் ஆக்ட் இருக்காது. நான் எழுதியிருக்க BNS சட்ட புஸ்தகம் 800 ரூபா விலை உள்ளதில் பேர் ஆக்ட் எழுதியிருப்பேன். அது கீழே சட்ட விளக்கம்னு கொடுக்கேன். அதோட சேர்ந்து ரெலவெண்ட் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கேன். இப்படி தான் ஒவ்வொரு செக்ஷனையும் கவர் பண்ணி ஒன்றுலேருந்து கடைசி வரை உள்ள எல்லா செக்ஷனையும் கவர் பண்ணியிருக்கேன். அது மாணவர்களுக்காக அல்லது வேறு சிலர் எனக்கு பரீட்சைக்கு மட்டும்தான் படிக்கணும், 800 ரூபாய்க்கு வாங்கி டீட்டெயிலாக படிக்க வேண்டாம்னு சொல்லவங்களுக்காக அதிலிருந்து மூலச்சட்டத்தை மட்டும் மாற்றி எடுத்துட்டு வேறு முக்கியமில்லாத சில 1-2 ஜட்ஜ்மெண்ட்டுகளை மாற்றி எடுத்துட்டு 400 பக்கங்களோட 500 ரூபா விலைக்கு புஸ்தகம் வெளியிட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு 3 புஸ்தகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எனக்கு இங்கிலீஷ் தான் வேணும்னா இங்கிலீஷில் இருக்குது. நான் எழுதியிருக்க புக்கு ஆல் இண்டியா லெவலில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அலகாபாத்தில் உள்ள சென்ட்ரல் லா பப்ளிகேஷன் விற்காங்க. இது ஆங்கில புத்தகம். தமிழ் புத்தகம் வில்லியம் வில்ஃப்ரெட் பப்ளிகேஷன்லேருந்து வெளியாகுது. 800 ரூபா விலை. அது டீட்டெயில்டான விரிவான புஸ்தகம். ஒரு டெக்ஸ்ட் புக்காக வச்சுக்கிட்டுதாங்க. அது உங்கள் காலேஜ் லைப்ரரிகளில் இருக்கும். அல்ல வழக்கறிஞர்கள் அவங்க ரெஃபரன்ஸ் புக்காக வச்சுக்கிட்டதுக்காக எழுதியிருக்கு. அது 800 ரூபா விலை. அது இல்லாமல் ஒரு சின்ன புக்கு ஒரு 500 ரூபா புஸ்தகத்தில் 400 பக்கத்தோட மூலச்சட்டம் இல்லாமல் விரிவான விளக்கமும் சட்ட மேற்கோள்களும் வச்சு ஒரு புக்கு எழுதியிருக்கு. இந்த 3 புக்கும் உங்களுக்கு அவைலபிள். நான் எடுக்கக்கூடிய கிளாஸில் என்ன செய்தேன்னா அந்த புஸ்தகத்தை விரித்து வச்சு அதில் இருக்கிறதான் உங்களுக்கு கோடிட்டு கோடிட்டு விளக்கி சொல்லுதேன். நீங்கள் புக்கை வாங்கினீங்கன்னா அந்த புக்கையும் விரித்து வச்சு என்னோட விரிவுரையும் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சட்டங்கிறது எளிதாக புரியக்கூடிய அளவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். புக்கு வேணுங்கவங்க தேவைப்பட்ட இடத்த புக் ஸ்டாலில் வாங்கிக்கிடுங்க, அல்லது வில்லியம் வில்ஃப்ரெட்டில் வாங்குங்க, அல்லது அமேசானில் வாங்குங்க. அது புக்கு வாங்குது வாங்காது உங்கள் விருப்பம் உங்களுக்கு. ஆனால் நான் 3 சாய்ஸ் தந்திருக்கேன். இங்கிலீஷோ தமிழோ ரெண்டும் உண்டு. தமிழ்லையும் விரிவான புத்தகம் உண்டு, விரிவு இல்லாமல் ஒரு கண்டென்ஸ்டாக ஒரு புக்கும் குறைஞ்ச விலைக்கு 500 ரூபாய்க்கு கிடைக்கும் அப்படின்னு. இனி சட்டம், இந்த சட்ட விரிவுரையை இனி பார்க்கலாம்.
bns சட்டத்தை வரிசையாக பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு செக்ஷனாக பார்ப்போம். இப்போ முந்தின செஷனில் ஹர்ட்டு கிரீவியஸ் ஹர்ட்டுங்கிறது வரைக்கும் பார்த்தோம். இதில் நாம் பார்க்க போகிறது wrongful confinement and wrongful restraint. தடுக்கிறது, அடைச்சி வைக்கிறது. ஒருவனை உள்ளே போகிறத தடுக்கிங்க, இதை தாண்டி நீ போகக்கூடாதுன்னு சொல்லுவீங்கன்னா அது தடை செய்தல்னு அர்த்தம். அல்லது ஒரு இடத்துக்குள்ளே அடைச்சி வச்சு நீ வெளியே போக முடியாதுன்னு சொல்லுவது அடைத்து வைத்தல். உதாரணம் சொல்ல போனோம்னா லக்ஷ்மண் ரேகா அப்படின்னு சொல்லுவாங்க. லட்சுமணன் கோடு வரைச்சாரு, அதை தாண்டி போகக்கூடாது, அதுதான் wrongful restraint. இல்லை ஒரு இடத்துல அடைச்சி வச்சுட்டோம் அப்படின்னு வைங்க, அடைச்சி வச்சுட்டாங்கன்னா இன்னும் அதே உதாரணத்துக்கு போனோம்னா சீதையை அசோகவனத்தில் சிறை வச்சாங்கன்னு, அதுதான் கன்ஃபைன்மெண்ட். ஒருவன் போகிறான், ரோட்டில் குறுக்க நின்றுட்டு இதை தாண்டி நீ போக முடியாது, ஒரு கோடு வரைஞ்சி அதை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதில் என்ன இருக்குது? இது முறையின்றி தடை செய்தல். அவர் முன்னால் போகக்கூடாதுன்னா லெஃப்டில் போகலாம், ரைட்டில் போகலாம், பின்னால் போகலாம். ஒரு ரூமில் அடைச்சி வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை அடைத்து வைத்தல் அப்படின்னு. இந்த டெஃபனிஷனை பார்க்கும். முன் செல்ல உரிமையுள்ள திசையில் செல்வதை தடுக்கின்றார், அவர் முறையின்றி தடை செய்தது. அவர் நான் சொன்ன அதே உதாரணம், முன்னால் போகக்கூடாதுன்னா பின்னால் போ, முன்னால் போ, பின்னால் போ, இல்லாட்ட இடது பக்கம் போ, வலது பக்கம் போ, எங்கேயும் போகலாம். ஒரு பாதையில் செல்லுதக்கூடியதை அடைக்காங்க அங்கே மாதிரியான சூழ்நிலை. இதில் ஒரு விதிவிலக்கு கொடுக்காங்க. தனக்கு உரிமை இருக்குன்னு செயல்பட்டால் அது குற்றம் இல்லை. இப்போ ஒரு பாதை இருக்குது, அவர் நினச்சிக்கிட்டாரு தன்னுடைய சொந்த பாதைன்னு. அடுத்தவன் சொல்லுதான் இது வழியே எனக்கு வழிப்பாதை இருக்குது, எனக்கு செல்வதற்கு உரிமை இருக்குன்னு. அப்போது தன்னுடைய சொந்த பாதை அடுத்தவன் போகக்கூடாது அப்படின்னு அவனுக்கு வழிப்பாதை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு அவனை தடுத்தார்னா அது இந்த பிரிவின் அர்த்தத்தில் ஒரு குற்றம் இல்லை.
அதாவது ஒரு திசையில் செல்ல விடாமல் தடுப்பது. ஒரு திசையில் செல்ல விடாம தடுப்புன்னு என்ன அர்த்தம்? மீதி 3 திசையிலையும் செல்லலாம். இதுதான் தடை செய்தல். இது கூட இதுக்குள்ளே தான் வருது. எல்லாம் கிராமங்கள்லாம் போட்டிருப்பாங்க, அவன் மேல் பூட்டு போட்டுட்டான் அப்படின்னு. அவன் ஒருத்தன் கடையில் ஒருத்தன் வாடகைக்கு இருக்கவன் பூட்டை போடுவான், ஓனர் வந்து அதுக்கு மேலே ஒரு பூட்டை போட்டுருவார். இவரும் திறக்க முடியாது, அவரும் திறக்க முடியாது, 2 பேரும் சேர்ந்தாதான் பூட்டை திறக்கலாம். அப்படி வாடகைக்கு இருப்பவரை உள்ளே போக விட முடியாமல் பூட்டை போட்டவங்க இந்த பிரிவில் குற்றவாளின்னு ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க. இனி முறையின்றி அடைத்து வைத்தல். குறிப்பிட்ட வரம்புக்கு அப்பால் செல்வதிலிருந்து திருட வந்தாங்க. திருட வரும்போது வீட்டுக்காரன் சத்தம் போட்டான், என்ன செய்வான்? அப்படியே வாயில் துணியை வச்சு பாத்ரூமில் போட்டு பூட்டிட்டான். அது wrongful confinement. இது அவருடைய சுதந்திரம் 4 சுவருக்குள்ளே கட்டுப்படுத்திட்டாங்க. இந்த தடை செய்தல்ல அது சுதந்திரம் கட்டுப்படுத்தலை, ஒரே ஒரு திசைக்கு போகிறது தான் கட்டுப்படுத்தான், அவன் வேறு எங்கேயும் போகலாம். இதில் அப்படி இல்லை, உள்ளே போய்கிட்டு தான். இந்த உதாரணம் பாருங்கள், வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வாசலில் துப்பாக்கியோட 4 பேர் வச்சுட்டாங்க. இது அவன் சொன்னாலும் சொல்லலைன்னாலும் வெளியே வந்தால் சுட்டு போடுவான் அப்படின்னு துப்பாக்கியால் சுடுவாங்க அப்படின்னு அவனுக்கு தெரியுது. அதான் நம்ம wrongful confinement அப்படின்னு சொல்லுவோம். இனி தண்டனைகள்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளைக்கு அடைச்சி வைக்கான், எப்படி அடைச்சி வைக்கான் அப்படின்னு. அடைச்சி வைக்கவனுக்கு தண்டனை, 3 நாளைக்கு அடைச்சி வச்சா ஒரு தண்டனை, 10 நாள் அடைச்சி வச்சா தண்டனை, ஒரு ரிட் ஆர்டர் அவனை ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு உத்தரவு போட்ட பிறகும் அடைச்சி வச்சாங்கன்னா ஒரு தண்டனை, ஒளிச்சு மறைச்சி பப்ளிக் சர்வெண்ட்டுக்கு தெரியாமல் அடைச்சி வச்சிருந்தாங்கன்னா, அடைத்து வைக்கப்படும் இடம் யாராலும் கண்டுபிடிக்கப்பட முடியாத இடத்துல ஒளிச்சு வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு தண்டனை, சொத்து பறிக்கிறதுக்காக வேல்யூபிள் செக்யூரிட்டியை வாங்குறதுக்காக அடைச்சி வச்சாங்கன்னா தண்டனை. அடைச்சி வச்சுட்டு நீ எனக்கு கிஃப்ட் டீடு எழுதி போட்டால் திறந்து விடுவேன், இல்லாட்டா உள்ளே வச்சுக்கிடுவேன் அப்படின்னு. கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்க, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இதுக்கு முந்தின செஷனில். ஒருத்தன் திருடிட்டான், திருட்டு கடை ஓனரு இவன் தான் திருடி இருக்கான்னு நினைக்கான், திருடிட்டு அவனை பிடிச்சி ஒரு ரூம்குள்ளே போட்டு நீ கன்ஃபெஷனாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடு, நான் தான் திருடினேன்னு சொல்லு, எனக்கு பணம் தரேன்னு எழுதித்தா அப்படின்னு அப்படி அந்த மாதிரி. அல்லது யார் திருடினான்னு சொல்லு, நீ திருடினியா, யார் சொன்னா, எனக்கு கண்டறிய வழிவகுக்கும் தகவல், அந்த திருட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடு, இல்லாட்டா ஒன்றை திறந்து விட மாட்டேன்னு பூட்டி வச்சாங்கன்னா உள்ள தண்டனை. அப்படி தண்டனையில் கொடுக்காங்க. இதில் 7 விதமான குற்றங்களை இதுக்குள்ளே வச்சுருக்காங்க. எல்லாம் வேறு வேறு செக்ஷனாக இருந்ததை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து இன்கார்பரேட் பண்ணிட்டாங்க. எத்தனை செக்ஷன்? 340, 342 முதல் 348 வரைக்கும் ஒரே செக்ஷனுக்குள்ளே வச்சுட்டாங்க. இனி அடுத்தது Criminal force Assault. அசால்ட்னா ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், ஒரு தன் மீது குற்றம் வன்முறை பயன்படுத்தப்படலான்னு ஒருத்தன் பயம் வந்ததுன்னா Assault. ஒரு கல்லை எடுத்து உயர்த்தி உன் மேலே எரிஞ்சிட போகிறேன் அப்படின்னு சொன்னால் Assault. குற்றமுறை வன்முறைன்னா அதை தூக்கி எரிஞ்சிட்டான், கல் அவன் மேலே பட்டுட்டு அப்படின்னா குற்றமுறை வன்முறைன்னு வருது. இப்போ இதில் என்னன்னா ரெண்டு டெஃபனிஷன். ஒன்று Force. அந்த ஃபோர்ஸை ஒரு குற்ற எண்ணத்தோடு செய்தாங்கன்னா அது குற்றமுறு வன்முறைன்னு ஆகுது. முதல்ல ஃபோர்ஸ்ன்னு பார்க்கணும். ஃபோர்ஸ்ன்னா சாதாரணமாக என்ன இருக்கும்? ஒரு இயக்கத்தை உருவாக்குவது, இயக்கம் இருக்கும் இடத்தில் அதை நிறுத்துவது, இயக்கம் இருந்தால் அதை திருப்பி வேறு ஒரு வழியில் செல்ல வைப்பது. மூணு விதமான விளைவுகளை ஏற்படுத்துது. காசஸ் மோஷன், இருக்கதான் ஒரு மூமெண்ட்டை உண்டாக்கணும். ஒரு கல்லை தூக்குதீங்க, எரியுதீங்க கல்லை, அப்போ கல்லில் ஒரு மூமெண்ட்டு உண்டாகுது, ஒரு இயக்கம் உண்டாகுது. அல்லது சேஞ்ச் ஆஃப் மோஷன், மாட்டு வண்டி வந்துக்கிட்டு இருக்கா, மாட்டு வண்டியில் குறுக்க நின்று ஒரு திருப்பி விட்டீங்க. அந்த காலத்து இதில் சொல்லும்போது இல்லஸ்ட்ரேஷன் சொல்லும்போது பல்லக்கு தூக்கிட்டு வராங்க, ராணி அதில் இருக்கா, இல்லாட்டா ராஜகுமாரி அதில் இருக்கா. பல்லக்கு தூக்கிட்டு வரவொன்னே ஒரு கையை பிடிச்சி தள்ளி இந்த பக்கமாக போப்பான்னு போயிட்டான். அது சேஞ்ச் ஆஃப் மோஷன். ஒரு படகு வந்துக்கிட்டே இருக்குது, அந்த படகை இவன் குறுக்க போய் நின்று தள்ளி படகை வேற ஒரு பக்கமாக ஆற்றுல தள்ளி விட்டாங்க. இதெல்லாம் சேஞ்ச் ஆஃப் மோஷன், திசை திருப்பி விடுதல், இயக்கத்தை மாற்றம், இயக்கத்தில் மாற்றத்தை உருவாக்குதல் அல்லது நிறுத்துதல். ஒருத்தன் நடந்தே வந்துக்கிட்டு இருக்கான், குறுக்க போய் நின்றுட்டான், பவுன்சர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒருத்தன் நிற்கான் முன்னால், அவனால் அதுக்கு மேலே போக முடியாது. அப்போ அவன் மேலே அவனிடம் இருந்த இயக்கம் நிறுத்தப்பட்டது. அப்போ மூணு விதமான விஷயம். ஒன்று இயக்கத்தை உருவாக்குதல், அல்லது இயக்கத்தை திசை மாற்றம் செய்தல், அல்லது இயக்கத்தை நிறுத்துதல். இது ஒன்றாவதாக சொல்லுவேன். ரெண்டாவது, அதன் வழியாக என்ன செய்தோம், உடலின் ஏதாவது பாகத்தை அணிந்திருக்கும் எடுத்து செல்லும் எதனையும் அல்லது உணர்வை பாதிக்கும் வகையிலும் செய்தோம். என்ன செய்தோம், அவர் உடல்ல ஒரு பாகத்தை கல்லை தூக்கி எறியுதாங்க, கல் போய் அவர் தலையில படுது. உடலின் பாகத்தை நம்மளுடைய இயக்கம் காரணமாக நம்ம ஃபோர்ஸை அந்த கல்லில் செலுத்தி அது மூவ் ஆகி அவன் இடத்துல போயிட்டு உடலின் ஒரு பாகத்தை தொடுதல், அல்லது அணிந்திருக்கும் எடுத்து செல்லும் எதையும் தொடுதல். போகிறாங்க, போகிற சேலையை பிடிச்சி இழுக்கான். அப்போ அவள் அணிந்திருக்கும் எதையும் எடுக்காங்க, தொட காரணமாக்க அணிந்திருக்க தொட முகச்சீலையை எடுக்காங்க. மூணாவது உணர்வை பாதிக்கும். டீ கடை மாஸ்டருக்கும் டீ குடிக்க போனவனுக்கும் சண்டை வந்துட்டு டீ மாஸ்டர் என்ன செய்வார், வேகமாக வெந்நியை பிடிப்பார் பாட்டிலில், அப்படியே தூக்கி அவன் முகத்தில் ஊற்றிடுவார். அப்போ அது கூட ஒரு இயக்கம். சும்மா இருந்த தண்ணியில் ஒரு ஃபோர்ஸை செலுத்தி அந்த Force அவனுடைய உணர்வை பாதிக்கும். இல்லை ஒருத்தன் தண்ணியை வச்சு குளிர்ந்த தண்ணியை வச்சு குளிச்சுக்கிட்டே இருக்கான், அவன் கண்ணை மூடி சோப்பு போடையில் இவன் கொண்டு போய் நல்லா கொதிக்க வெண்ணியை உள்ளே ஊற்றிட்டான், அவன் எடுத்து அப்படியே எடுத்து தலை ஊற்றிட்டான். இப்படி அவனுடைய உணர்வை பாதிக்கும் வகையில் செயல்படுவது Force அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் Force. ஃபோர்ஸுன்னா நம்ம எல்லாம் ஒரு இயக்கத்தை உண்டாக்க, அசையாமல் இருக்கும் பொருள் அசையவும், அசையும் பொருளை நிறுத்தவும், அசையும் பொருளை திசை திருப்பவும் அப்படின்னு சொல்லலாம். இங்கே பொருள் மட்டும் இல்லை, தன்னுடைய உடம்பு கூட வச்சுக்கலாம். நம்ம கையை கூட எடுத்து போட்டோம்னா Force தான். நீங்கள் கையை தூக்கி ஒருத்தன் கன்னத்தில் அடித்தா அதுவும் Force தான். அப்படி இந்த மூணு விதமான விஷயங்களை காரணமாக இருக்குது அந்த Force. எப்படி? இயக்கம், மாற்றம், நிறுத்தல். அது எங்கே போகலாம்? அதுலேயும் மூணு இது, அவருடைய உடலை தொடலாம், அல்லது அணிந்திருக்கும் எடுத்து செல்லும் எதையும். தலையில் மண்பானை வச்சுக்கிட்டு இருக்கான், இவங்க ஒரு கல்லை தூக்கி மண்பானையில் போட்டுட்டான், அதுவும் கூட Force தான். ஏன்னு சொன்னால் எடுத்து செல்லும் எதையும். மூணாவது உணர்வை பாதிக்கும். ஒருத்த மேலே வெந்நி தண்ணியை பிடிச்சி தூக்கி ஊற்றிட்டோம்னா உணர்வை பாதிக்கும். இது வன்முறை. இதை வன்முறை எப்படி செய்யலாங்கிறது சொல்லுவாங்க. மூணு வழியில் செய்யலாம் அப்படின்னு. அவருடைய சொந்த உடல் சக்தியால், கையை தூக்கி அடித்தோம்னா நம்மளுடைய சொந்த உடல் சக்தியால். அடுத்தது இயக்கம், இயக்கத்தின் மாற்றம், நிறுத்தலுக்கு அவராலும் வேற எந்த நபராலும் செய்ய தேவை, வித்தவுட் எனி ஃபர்தர் ஆக்ஷன். வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், ஒரு செயலை செய்தார், அது வழியாக நடக்கு. உதாரணத்துக்கு என்ன சொல்லுவாங்க, ஒரு போட்டு இருக்கு, கெட்டி வச்சிருக்கு, இவர் கயத்தை அவுத்து விட்டுட்டாரு, ஆற்றுல கெட்டி இருக்க போட்டு போய்கிட்டே இருக்கு. அப்போ இயக்கம், இயக்கத்தின் மாற்றம், இயக்கத்தை நிறுத்துதலுக்கு வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், ஒரு செயலை செய்யாத வகையில் ஒரு பொருளை செலுத்தார். விலங்கை தூண்டுதல் மூலம் இயக்க மாற்றத்தை இயக்க நிறுத்துதல். நான் கெட்டி கிடக்க நாயை அவுத்து விட்டாரு, அங்கே ஒரு மூமெண்ட்டை உண்டாக்கிட்டார். இதைத்தான் Force அப்படின்னு சொல்லுவோம்.
ஃபஸ்ட்டு சுச்சுவேஷன் தானாக செய்தல். ஒரு ஆற்றுல கட்டியிருக்க படகை அவுத்து விடுவது, குதிரை வண்டியில் குதிரையை அச்சுறுத்தி அதன் மூலம் வேகத்தை மாற்றுவது, நடந்து போகிறவனை தடுத்து நிறுத்துவது. இது சூழ்நிலை ஒன்று, தானாக செய்தல். ரெண்டாவது ஒரு பொருளின் இயக்கம் வழியாக செய்தல், வேற ஒரு பொருள் வழியாக. உடம்புல ஒன்றை இவர் தொடுதாரு அல்லது எடுத்து செல்லை தொடுகிறார், உணர்வை பாதிக்கும் வரையில் தொடுகிறார்னு சொன்னால், கல்லெறிஞ்சாருன்னு அவர் உடம்புல படுது, சேலையை பிடிச்சி இழுக்காரு, குளிக்கும்போது கொதிக்க தண்ணியை குளிக்க தண்ணியில் ஊற்றிடுறார். இப்படி ரெண்டு சூழ்நிலைகளை சொல்லுதோம் நம்ம. அது எப்படி செய்யலாங்கிறதுக்கு பின்னால் வழி என்ன வழியெல்லாம் செய்யலாம், சொந்தமாகவே செய்யலாம், உடல் பலத்தால் தடுத்து நிறுத்தலாம். ஒருத்தன் வந்துக்கிட்டு இருக்கான், இவர் குறுக்க போய் நின்று உடல் பலத்தால் தடுத்து நிறுத்தலாம், அல்லது ஒரு பொருளை செலுத்தலாம், கல் எடுத்து அவன் மேலே எரியலாம், அல்லது விலங்கின் மூலம் துரத்த ஒரு நாயை தூண்டி விடலாம், விலங்குகள் வழி. இது வன்முறை அல்லது Force அப்படின்னு சொல்லுவோம். இது குற்றம் கிடையாது, எல்லா சூழ்நிலையிலும் குற்றம் கிடையாது. ரோட்டில் நிற்கிங்க, ஒரு வேகமாக ஒரு வாகனம் வருது, இந்த பையன் ஒருத்தன் பக்கத்தில் நிற்கான், வேகமாக என்ன செய்வான், அவன் கையை பிடிச்சி இழுத்து இந்த பக்கத்தில் விட்டுருவான், வேகமாக இழுத்துருவான். அவன் கவனிக்கலை காரை, நம்ம வேகமாக வர காரை கவனிச்சிட்டோம், என்ன செய்வோம், வேகமாக அவன் கையை பிடிச்சி நம்ம Force எடுத்து நின்றுக்கிட்டு இருக்கான் பையன், அவன் மேலே ஒரு இயக்கத்தை உண்டாக்கிட்டோம், மோஷன் உண்டாக்கிட்டோம். இருந்தாலும் அது தப்பு இல்லை. அந்த அடுத்த செக்ஷனில் அந்த சூழ்நிலையில் நீ ஃபோர்ஸை உபயோகிச்சா குற்றம்னு சொல்லுது, அங்கே தான் வருது, இல்லாமல் இருந்து அது குற்றமல்ல அப்படின்னு இந்த செக்ஷனில் குற்றம் ஒரு வன்முறை. எப்போ Criminal force வந்து Criminal force ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. வேண்டுமென்றே எந்த நபருக்கும் எதிராக அந்த நபரின் அனுமதியின்றி குற்றத்தை செய்வதற்காக அல்லது வன்முறையை பயன்படுத்துவதன் மூலம் காயம், பயம், எரிச்சலை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு வன்முறை பயன்படும். அப்போ ரெண்டு விஷயத்தை சொல்லுவாங்க. ஒன்று வந்து ஒரு குற்றத்தை செய்ததுக்காக, ரெண்டு வந்து காயம், பயம், எரிச்சலை ஏற்படுத்த வேண்டும் நோக்கத்தோடு. ஒரு பெண்ணோட சேலையை பிடிச்சி இழுக்கான், outraging the modesty of the woman, பெண்ணினுடைய மானத்துக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் ஒரு Criminal force அப்படின்னு குற்றம். குற்றத்தை செய்யும் நோக்கத்தோடு வேண்டுமென்றே செய்கிறார். தெரியாமல் செய்தா சேலையை புட்டான், படிச்சுட்டான், தொட்டுட்டான்னு வரல, வேணும்னே செய்தார்.
அல்லது அவனுக்கு இன்ஜுரி, ஃபியர், அனாயன்ஸ் ஏற்படும் நோக்கத்தோடு அறிந்து கொண்டு செய்தார். அவனுக்கு காயம் ஏற்படும் தெரிஞ்சுக்கிட்டே கல்லை தூக்கி எறிதான். அவர் தான் என்ன செய்தார்? குற்றம் ஒரு வன்முறையை பயன்படுத்துகிறார். ஒரு ஆள் ஆற்றுல படகுல உட்கார்ந்துருக்காரு. இவன் வேணும்னே கயிறை கட்டி அவுத்து வண்டியை அவுத்து விட்டுட்டான், படகை அவுத்து விட்டுட்டான். குதிரையை பயமுறுத்தி மாற்றுதான். பல்லக்கு சவாரி செய்யும்போது பல்லக்கத்துக்கு கம்பத்தை பிடித்து பல்லக்கை நிறுத்துகிறார். தெருவில் நடந்து வரவனை தள்ளுதான். ஒரு கல்லை தூக்கி எறியுது. பெண்ணின் முகத்திரையை வேண்டுமென்றே விலக்குகிறார். குளிக்கும் தண்ணீரில் கொதிக்கும் நீரை ஊற்றுகிறார். நாயை அவர் மேலே பாய்ததுக்கு அவுத்து விடுறார். இதெல்லாம் குற்றமுறு வன்முறை. அப்போ குற்றமுறு வன்முறைன்னு சொல்லக்கூடியது ஃபோர்ஸுங்கிறது அங்கே இருக்கணும். அந்த Force வேண்டுமென்றே எந்த நபருக்கும் எதிராக பயன்படுத்தப்பட்டது, அது குற்றம் செய்வதற்காக பயன்படுத்தப்பட்டது, அல்லது அவருக்கு பயம், காயம், எரிச்சல் ஏற்படுத்தும் என்ற நோக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அறிந்து கொண்டு கல்லெறிஞ்சு அவன் மேலே படும், பட்டா அவனுக்கு காயம் வரும்னு தெரிஞ்சுக்கிட்டே செய்தான். அல்லது வேணும்னு அவன் கல்லெறிஞ்சு அவன் மேலே காயம் ஏற்படுத்தணும்னு வேணும்னே செய்தான் அப்படின்னு சொன்னால் வருது. இங்கே என்ன இருக்குது? ஒன்று குற்றம் செய்வதற்காக செய்தான், இல்லாட்ட அறிந்து கொண்டு காயம், பயம், எரிச்சல் அறிந்து கொண்டே செய்தாங்க, அது குற்றம் ஒரு வன்முறை அப்படின்னு. இனி Assault, இது அதுக்கு முந்தினது. ஏதேனும் சைகை அல்லது முன்னேற்பாடு, கெஸ்டர் ஆர் எனி ப்ரிப்பரேஷன், அநேகமாக குற்றமுறு வன்முறையை பயன்படுத்தப்படுகிறார் என்று அங்கிருந்த நபர் அச்சமடைவார் என்ற நோக்கத்தோடு அறிவோடு சைகை அல்லது முன்னேற்பாடு செய்கிறவர். இது குற்றமுறு வன்முறைக்கு முந்தின ஸ்டேஜ். தன் மீது அநேகமாக குற்றமுறு வன்முறை Criminal force பயன்படுத்தப்படும் என்று பயப்படுகிறார். கல்லை தூக்கி எறித மாதிரி கையை கொண்டு போனான், கல்லை தூக்கி எரிஞ்சாச்சுன்னா Criminal force, அவன் மேலே காயப்பட்டு காயமடைஞ்சா ஹர்ட்டு. ஆனால் இவன் என்ன செய்தான்? கல்லை தூக்கி எறித மாதிரி சைகை அல்லது ஒரு தயாரிப்பு முன்னேற்பாடு, எறிவதற்கான முன்னேற்பாடு அப்படின்னா அவர் ஒரு Assault குற்றம் செய்தவராக சொல்லுவாங்க. இதில் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காங்க. வெறும் வார்த்தைகள் தாக்குதலுக்கு ஈடாகுது. எடா உன்னை கல்லெடுத்து அடிச்சு விட வேண்டா அப்படின்னு சொன்னால் இல்லை, ஆனால் சைகைகளுக்கு முன்னேற்பாடுகளுக்கு அர்த்தம் கொடுத்தா வரும். வெறுமனா கல்லை தூக்கி எரிஞ்சிருவான், உன்னை காயப்படுத்திடுவான்னு சொன்னால் அது Assault இல்லை. ஆனால் கல்லை கையில் வச்சுக்கிட்டு, கல்லை கையில் வச்சிருக்கான், ஆனால் தூக்கலை, கையை தூக்கலை, சும்மா கையில் இருக்குது, கல் எடுத்து எரிஞ்சிருவோண்டா கையை அப்படின்னு சொல்லுது. வெறும் வார்த்தைகள் Assault இல்லை. ஆனால் செய்த சைகைகளுக்கு முன்னேற்பாடுகளுக்கு ஒரு அர்த்தம் கொடுத்தா கொடுக்கலாம், அது Assault அப்படின்னு வரும். இந்த இல்லஸ்ட்ரேஷன் பாருங்க. நாயை கெட்டி இழுத்துட்டு போகிறான், அவன் அவுக்க போகிற மாதிரி இருக்கான். அப்போ அவர் என்ன செய்வார், நாயை அவுக்க போகிறாரு, நம்ம மேலே தாக்குதல் வரும், Criminal force வரும் அப்படின்னு பயமுறுத்தினாருன்னா அது Assault. இது நல்லது, அதை விட நல்ல இல்லஸ்ட்ரேஷன். நான் உன்னை அடிப்பேன் அப்படின்னு சொன்னால் தாக்குதல் ஆகாது, Assault இல்லை. ஆனால் அதே சமயத்தில் கையில் ஒரு கம்பை வச்சுக்கிட்டு நான் உன்னை அடிப்பேன், கம்பை தூக்கலை, கம்பை கையில் மட்டும்தான் வச்சிருக்காரு, அது வார்த்தையால் விளக்கப்படும் செயலாகிறது, அதனால் அது ஒரு Assault ஆகும். இப்படி அசால்ட்டுன்னு சொல்லுது. தன் மீது குற்றமுறு வன்முறை, Criminal force பிரயோகிக்கப்படும், பயன்படுத்தப்படும் என்று ஒரு நபர் அச்சமடைந்தார் என்றால் அது Assault. அந்த அசால்ட்டினுடைய அடுத்த ஸ்டேஜ் தான் என்ன வருது, Criminal force. கீழே கிடக்க கல்லை தூக்கி கையை ஓங்கி எரித போகிற மாதிரி இருக்க சூழ்நிலையில் அது Assault. அவர் உண்மையிலே எரிஞ்சிட்டார்னா Criminal force. இதில் என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சைகை இருக்கணும் அல்லது ப்ரிப்பரேஷன் இருக்கணும். கல்லை தூக்கி எறித மாதிரி காட்டணும். இது அந்த ஆள் முன்னால் இருக்கணும். மற்ற இது சில விஷயங்கள்ல அந்த ஆள் வேண்டாம். நம்ம எங்கேயோ இருந்து ஒரு லெட்டர் எழுதி போட்டுட்டு உன்னை பற்றி மோசமாக நான் இன்டர்நெட்டில் போட போகிறேன் அப்படின்னு லெட்டர் கூட கொடுக்கலாம் சில குற்றங்களுக்கு. இந்த குற்றத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய முன்னிலையில் செய்யணும். அந்த ஆளுக்கு என்ன செய்யணும், காயம் ஏற்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு இவன் எண்ணம் இருக்கணும், அறிவு இருக்கணும், நோக்கம் இருக்கணும். அவனுக்கு அச்சம் ஏற்படுத்தப்படும், ஒரு நியாயமான அச்சம் உருவாக்கப்பட வேண்டும். அப்போ தான் அது அசால்ட்டுன்னு வரணும். கம்பால் அடிப்பேன் அப்படின்னு சொன்னால் தாக்குதல் இல்லை, கையில் கம்பை வச்சுக்கிட்டு சொன்னாதான் தாக்குதலாக இருக்கும், அவனுக்கு பயம் வரணும். இனி உள்ளதெல்லாம் தண்டனையை பற்றி சொல்லுவாங்க.
இதில் கடுமையான ஆத்திரமூட்டல் தவிர, அப்போது ஆத்திரமூட்டலுக்கு வேறு தனியாக செக்ஷன் இருக்குது. சடன் அண்ட் கிரேவ் ப்ரொவொகேஷன் தவிர மற்ற சமயத்தில் உள்ளதுக்கு செக்ஷன் 131 தண்டனை. 132 கடமையை நிறைவேற்றுவதை தடுக்க தாக்குதல் அல்லது குற்றமுறை வன்முறை. ஒருத்த பொது ஊழியர் வேலையை செய்வதை தடுக்கிறதுக்காக அவனை அடித்தாங்க, இல்லை அவனை தள்ளி விட்டாங்க, அதனால் கிரிமினல் ஃபோர்ஸில். Assault or criminal force with intent to dishonour a person otherwise than ungrave. ஒரு ஆளுக்கு கடுமையான திடீர் ஆத்திரமூட்டல் இல்லாமல் அவமதிக்கு நோக்கத்துடன் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு பெரிய தலைவர் பேசிக்கிட்டு இருக்கார், எங்கேயோ இருந்து ஒரு செருப்பு வந்து உழுது, அதை இந்த செக்ஷனுக்குள்ளே கொண்டு வரலாம். காரணம், திடீரென்று ஆத்திரமூட்டல் இல்லை, அவரை அவமதிக்க வேண்டும்னு நோக்கம், அவனை தாக்குதல் அல்லது குற்றமுறு வன்முறை. இங்கேருந்து என்ன செய்தான், ஒரு செருப்படுத்து அவர் மேலே எரியுதான், அது குற்றமுறு வன்முறை, Criminal force, அவருக்கு தண்டனை. அடுத்தது Assault or criminal attempt to commit theft or property carried. அடுத்தவன் சொத்தை திருட முயற்சிக்கும் போது அட்டம் டு கமிட், திருடுனான்னா அந்த செக்ஷனுக்குள்ளே போயிருதான். அங்கே திருடும் போது கிரிமினல் ஃபோர்ஸை உபயோகிச்சான்னா வேற தண்டனை அங்கே இருக்குது. இந்த கிரிமினல் ஃபோர்ஸில் என்ன வருது, அட்டம்ப்டுக்கு தண்டனை அப்படின்னு இந்த செக்ஷனில் கொடுக்காங்க. ஒருவனை ராங்ஃபுல்லி கன்ஃபைன் எ பர்சன், அப்போது ஒரு அடி. ஒருத்தனை ரூம்குள்ளே போட்டு அடைச்சி வைக்க போகிறான், அடைச்சி வைக்க போயில் அவன் எதிர்ப்பை தெரிவிக்கான், ஒரு அடி அடிக்கான், அவன் இந்த செக்ஷனில் வருதான். ஒருத்தனை தாக்கி ராங்ஃபுல்லி கன்ஃபைன் எ பர்சன், அந்த சமயத்தில் அவனை தாக்குனான்னா குற்றமுறு வன்முறை, அதுக்கு இந்த பிரிவில் தண்டனை. இது ஆத்திரமூட்டலின் பேரில் கடுமையான சடன் அண்ட் கிரேவ் ப்ரொவொகேஷன் இருந்ததுன்னா இந்த பிரிவில் கொஞ்சம் தண்டனை குறையா இருக்கும், ஒரு மாதம்தான் தண்டனை.